வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த பீகார் எஸ்ஐஆர் பற்றி சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு வந்து அல்டிமேட் ப்ரூஃபாக எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறது சரிதான் அப்படின்னு ஒரு அப்சர்வேஷன் சொல்லியிருக்காங்க. பல பேர் மனசுல உடனடியாக குழப்பம் வருது. ஏன் இந்த ஆதார் கார்டு வந்து கவர்மெண்ட் தானே அவ்வளோ தூரத்துக்கு சொன்னாங்க? ஆமாம், ஆதார் கார்டை மட்டும் நீங்கள் காமிச்சா போதும், வேற எதுவும் தேவையில்லை, உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், எல்லா பேங்க்கும் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ ஆதார் கார்டு மேலே அவ்வளோ டிபெண்டன்ஸ் இருந்துச்சுல்ல. இன்னைக்கு வந்து ஆதார் கார்டு மட்டும் சரியான ப்ரூஃப் இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஆதார் கார்டு தவறான கைகளுக்கு போயிருக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. தவறான கைகளுக்கு போயிருக்க முடியும்னா அந்த தவறான கைகளுக்கு போயிருக்கிற ஆதார் கார்டுனால தவறான பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா? ஒரு ஃபாரினர் ஒருத்தர் வந்து ஆதார் கார்டு இருந்துச்சு, ஆதார் கார்டு வச்சு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாரு, இந்த நாட்டில் டிஸ்ரப்டிவ் ஆக்டிவிட்டீஸ்ல அவர் ஈடுபட முடியும்ல? அப்போ ஆதார் கார்டு கொடுக்கும் பொழுது அது சரியானவர்களுக்கு தான் சென்றது, இந்திய குடிமக்களுக்கு தான் சென்றது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அவங்க தான் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் செலவழிச்சு இந்த ஆதார் கார்டை கொண்டு வந்து, முதல்ல இந்த ஆதார் கார்டு கொண்டு வந்தபோது என்ன சொன்னாங்கன்னா, இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்ல வந்து டூப்ளிகேஷன் இருக்கக்கூடாது, சரியான ஆளுங்களுக்கு முழு அமௌண்ட்டும் போய் சேரணும், இடையில லீக்கேஜ் இருக்கக்கூடாது, அதுக்காக ஆதார் கார்டுன்னு சொன்னாங்க. கோர்ட்லேயே அந்நேரம் சொன்னாங்க, மற்ற எந்த இடத்துலையும் ஆதார் கார்டை காட்டணும்னு கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னு கோர்ட்லேயே சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா ஆதார் கார்டு வந்து முழுமையா வந்து நம்மளை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சது. முதல்ல பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சொன்னாங்க, ஆதார் கார்டை கொண்டு வந்தா போதும் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் கேட்டதால ஆதார் கார்டு இருக்கா? இப்போ நம்முடைய பேன் நம்பரையும் ஆதார் கார்டையும் இணைக்கணும், அது ரெண்டும் சிங்க்ரனைஸ் ஆகணும், இத்தனாம் தேதிக்குள்ள சிங்க்ரனைஸ் ஆகணும்னு ஆர்டர் போட்டாங்க. அப்படி இல்லைன்னா சரி, நம்ம பேங்க் அக்கௌண்ட் இது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்லேயே வந்து நமக்கு சிரமங்கள் ஏற்பட்டிருக்க முடியும். ஏன்னா கேள்வி கேட்பாங்க, ஆதார் கார்டு சிங்க்ரனைஸ் பண்ணிட்டீங்களான்னு. என்னுடைய பேன் கார்டு வந்து கோபாலன் பாலச்சந்திரன் இருந்தது. அப்போ ஆதார் கார்டு வந்து ஜி பாலச்சந்திரன் இருந்தது. அது இருக்கக்கூடாது, ரெண்டையும் சிங்க்ரனைஸ் பண்ணுங்கிறது ஆர்டர். அதுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டு மாத்தினேன். மறுபடியும் ஆதார் கார்டு வந்து கோபாலன் பாலச்சந்திரன் அப்படின்னு கரெக்ஷன் கொண்டு வந்தேன். இப்படியெல்லாம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையுடைய எல்லா அம்சங்களையும் ஆதார் கார்டை பார்ட் அண்ட் பார்சலா ஆக்குனது யாரு? இந்த ஒன்றிய அரசு தான். அப்ப ஏன் அவங்க வந்து இந்த ஆதார் கார்டை வந்து நீங்க ஒன் ஆஃப் the documentary எவிடன்ஸா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட சொல்ல முடியல எலெக்ஷன் கமிஷன்ட்ட? முதல் கேள்வி. இந்த எதிர்கட்சியெல்லாம் ஏன் இது வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க? இதை வந்து அவங்க ப்ரூஃப் இல்லைன்னு சொல்லலாம், சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஏன் எக்ஸாமின் பண்ணல? அது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, இவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியலையா, சட்டத்திற்காக மக்கள் இல்லை, மக்களுக்காகத்தான் சட்டம். அந்த மக்கள்கிட்ட வந்து கிராமப்புறத்தில் உள்ளவங்க, ஏழை எளியவர்கள், இவங்ககிட்ட இருக்கிற ப்ரூஃபே ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடென்டி கார்டு. இதுதான் எளிதாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது. அவங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து எளிதாக வந்து கிடைக்குமா? பாஸ்போர்ட்டுக்கான தேவை அவங்ககிட்ட இருக்கா? அப்போ பேங்க் அக்கௌண்ட்டுக்கான ப்ரூஃப் அவங்ககிட்ட இருக்கா? பேங்க் அக்கௌண்ட்டே பல பேர்ட்ட இருக்காது. அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது எலெக்ஷன் கமிஷன் மிகப்பெரிய தவறு இழைக்கிறாங்க. மக்களால் கொண்டு வர முடியாத ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. நமக்கு உள்ள ஆறுதல் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் இதையும் சொல்லியிருக்காங்க, மிக பெரும்பான்மையான மக்கள் வாக்களிப்பதிலிருந்து, வாக்களிக்கும் உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்கள் என்று தெரிந்தால் நாங்கள் இந்த எலக்ட்ரல் ப்ராசஸ்லயே தலையிட வேண்டியிருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இப்போ இதுல வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது, 65 லட்சம் பேரை இவங்க வந்து எஸ்ஐஆர்ல வந்து நீக்கியிருக்காங்க. கேட்டால் என்ன சொல்றாங்க, அவங்க அப்ளை பண்ணவே இல்லை. அவங்க அப்ளை பண்ணதே தெரியாதவங்களே பல பேர் இருந்திருக்கலாம். ஹிந்து இன்னொரு நியூஸ் போட்டிருக்கு, நான் நேற்றே சொன்னேன். இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான ஒரு உணர்வை எழுப்புறது. அந்த 65 லட்சம் பேர்ல 25 லட்சம் பேர் பெண்கள். பெண்கள் வந்து இப்ப ஏன் இவங்கெல்லாம் பேர் இல்லை 65 லட்சம் பேர்னா, தேர்தல் கமிஷன் வந்து என்ன சொல்றாங்க, அவங்கெல்லாம் மைக்ரண்ட்டு, வேற இடத்துல வேலை பார்க்க போயிட்டாங்க, இங்க இல்லாதவங்களுக்கு எப்படி நாங்க வந்து ஓட்டுரிமை கொடுக்க முடியும்? The law says, Representation of People Act says, the voting right will be given in such a place where he is normally a resident. Normally ரெசிடென்ட்டுங்கிறதுக்கு விதவிதமான 6 மாதம் இருந்தால் கூட நார்மல் ரெசிடென்ட் வச்சுக்கலாம் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே இருந்தாலும் ஆண்கள் மட்டும்தான் பெரும்பகுதி வெளியில போய் வேலை பார்க்குறாங்க. பீகார்ல இருந்து பலவிதமான வேலைகள், ரொம்ப கடினமான வேலைகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோடு ஏற்று செய்யறாங்க. தமிழ்நாட்டில் வரும்பொழுது அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இந்த மாதிரி சம்பளம் எங்களுக்கு வேற இடத்துல கிடைக்கிறது இல்லை, ரொம்ப சிக்கனமா வாழ்ந்து பணத்தை வந்து குடும்பத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இது மாதிரி பட்டவங்க இருக்காங்க. பெண்கள் 25 லட்சம் பேர் வந்து இருக்கவே முடியாது, இம்பாசிபிள். அதையும் தவிர முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியாஸ்ல வந்து ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ணலையா, பாட்னா போன்ற பகுதிகளில் ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ணியிருக்காங்களாம் தேர்தல் ஆணையம். அப்போ விளையாடுறாங்களா? என்ன இது, கன்சிஸ்டண்டா எதுவுமே கிடையாதா? இப்படி பல கேள்விகள் வருது. நம்முடைய நம்பிக்கையெல்லாம் உச்சநீதிமன்றம் இதை சரியாக விசாரித்து வாக்களிக்கும் உரிமை உள்ள அனைவரும் வாக்களிக்கும் உரிமையை பெற வேண்டியதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய உச்சநீதிமன்றம் செய்யும், நம்முடைய ஜனநாயகத்தை காக்கும் என்று நம்ப வேண்டும் நாம். வணக்கம், நன்றி.